காங்கிரஸ் தான் BJP எதிர்க்க வேண்டும் என்று இல்லை, காங்கிரசுக்கு தான் அந்த பொறுப்பு இருக்கிறது என்று இல்லை. RSS வலிமை பெறுவது என்பது காங்கிரசுக்கு மட்டும் அரசியல் இழப்பாக இருக்கும் என்று நாம் கருதிவிடக் கூடாது. RSS வலிமை பெற்றால் சனாதனம் வலிமை பெறும். RSS வலிமை பெற்றால் வர்ணாசிரம கோட்பாடு வலிமை பெறும். RSS வலிமை பெற்றால் சாதி அடிப்படையிலான பாகுபாடு வலிமை பெறும். RSS வலிமை பெற்றால் பார்ப்பனியம் என்பது வலிமை பெறும். RSS வலிமை பெற்றால் பெண்களுக்கு எதிரான ஒடுக்குமுறை மேலும் அதிகரிக்கும். RSS வலிமை பெற்றால் இத்தகைய பாகுபாடுகள் நிறைந்த சமூகம் மீண்டும் இங்கே அமைவதற்கு ஏதுவாக சமூக நீதி அழிக்கப்படும். சமூக நீதியை குழி தோண்டி புதைப்பார்கள். இப்படி பல பேராபத்துகள் நம்மை சூழ்ந்துவிடும். இந்த 75 ஆண்டுகளில் நாம் உருவாக்கி இருக்கிற இந்த சிறிய சிறிய மாற்றங்கள் தடைபட்டு போகும். எளிய மக்கள் அதிகார வலிமை பெற முடியாது. பெண்கள் அதிகார வலிமை பெற முடியாது. இடஒதுக்கீடு என்கிற சமூக நீதி என்பது நிலைத்திருக்காமல் போய்விடும். எனவேதான் காங்கிரஸ் தன்னுடைய அரசியல் எதிரியாக BJPயை தேர்தல் களத்தில் சந்திக்கிறது என்கிற அடிப்படையிலே நாம் அதை சராசரியான பார்வையில் அணுகக்கூடாது. காங்கிரசுக்கு எதிரி BJP, BJPக்கு எதிரி காங்கிரஸ். தேசிய அளவில் இந்த இரண்டு கட்சிகளுக்கு இடையிலான அரசியல் போராட்டத்தில் நமக்கென்ன வேலை என்று இருந்துவிட முடியாது. BJP என்பது சராசரி அரசியல் இயக்கம் இல்லை. BJP என்பது RSS இயக்கத்தினுடைய ஒரு அரசியல் பிரிவு. BJPக்கு தனி செயல் திட்டம் கிடையாது. RSS செயல் திட்டம் தான் BJPயின் செயல் திட்டம். BJPக்கு தனி அரசியல் கொள்கை கிடையாது. RSS கொள்கை தான் BJPயின் கொள்கை. RSS கொள்கை எது? கோல்வாக்கரின் கொள்கை. RSS கொள்கை என்ன? வீர சவார்கர் சொன்ன கொள்கை. இந்த வீர சவார்கரும் கோல்வாக்கரும் என்ன சொன்னார்கள்? மதவெறி அரசியலை முன்னிறுத்தினார்கள். அந்த மதவெறி அரசியலின் அடிப்படையில் இந்து தேசியவாதத்தை கட்டமைக்க வேண்டும் என்பதுதான் அவர்களின் நோக்கம். மொழிவழி தேசியவாதம் இருக்கிறது, நாட்டின தேசியவாதம் இருக்கிறது, மதவழி தேசியவாதம் இருக்கிறது. தேசியம் என்பது ஒன்றல்ல, ஒரே தேசியவாதம் அல்ல. தேசியவாதத்தை காங்கிரஸ் எப்படி பேசியது என்றால், ஆங்கிலேயனை விரட்டுவோம், அந்நியனை விரட்டுவோம், வெள்ளையனே வெளியேறு, நாம் எல்லோரும் இந்தியர்கள் என்கிற அடிப்படையில் நாட்டின உணர்வை, நேஷனாலிட்டி, நாட்டின உணர்வை அது வளர்த்து. மதம் வேண்டாம், மொழி வேண்டாம், இனம் வேண்டாம், ரீஜனல் தென் பிராந்தியம் வட பிராந்தியம், வட இந்தியா தென்னிந்தியா என்கிற பேதம் வேண்டாம், நாம் அனைவரும் இந்தியர்களாக திரண்டு ஆங்கிலேயனை விரட்டி அடிப்போம் என்கிற தேசியவாதம். அது காங்கிரஸ் பேசிய நாட்டின தேசியவாதம். இன்றைக்கு மொழி அடிப்படையிலான தேசியவாதமும் எல்லா மாநிலங்களிலும் வளர்ந்து வருகிறது. தமிழ் தேசியவாதம், மலையாள தேசியவாதம், கன்னட தேசியவாதம், மராத்திய தேசியவாதம், தெலுங்கு தேசியவாதம், இது மொழி வழி தேசியவாதம். ஆனால் RSS காரர்களும் BJP காரர்களும் பேசுகிற தேசியவாதம் காங்கிரஸ் பேசிய தேசியவாதமும் இல்லை, அல்லது நாம் இங்கே பேசுகிற மொழிவழி தேசியவாதமும் இல்லை. இவர்கள் பேசுகிற தேசியவாதம் மதவழி தேசியவாதம், ஒரே மதம் ஒரே தேசம், ஒரே தேசம் ஒரே கலாச்சாரம், ஒரே தேசம் ஒரே மொழி, ஒரே தேசம் ஒரே ஆட்சி, ஒரே தேசம் ஒரே கட்சி என்கிற அடிப்படையில் அவர்கள் கொண்டு போகிறார்கள். இது மதவழி தேசியவாதம். மதவழி தேசியவாதம் என்கிற போது பெரும்பான்மை மதவழி தேசியவாதம் இந்து மதத்தின் அடிப்படையில் இங்கே இந்து நேஷனலிசம் என்கிற இந்து தேசியவாதத்தை கட்டமைக்க முயற்சிக்கிறார்கள். இந்து மக்களிடம் இருக்கிற மத உணர்வையும் கடவுள் நம்பிக்கையையும் அவர்களின் அரசியல் வேட்கைக்காக பயன்படுத்துகிறார்கள். சாதாரண மக்கள் இந்து என்கிற உணர்வோடு இருக்கிற மக்களை பயன்படுத்திக் கொள்கிறார். அவர்களுக்காக எந்த நலனையும் அவர்கள் செய்யவில்லை. அவர்கள் விரும்புகிற தேசியவாதத்தை கட்டமைத்து ஆட்சி அதிகாரத்தை நிறுவினால் இந்த மண்ணில் யார் பாதுகாப்பாக இருப்பார்கள் என்றால் RSS கொள்கையின் அடிப்படையில் பார்ப்பனர்களே இங்கு பாதுகாப்பாக இருப்பார்கள். அதனால் தான் அந்த கருத்தியலை, சனாதன கருத்தியலை அம்பேத்கரும் பெரியாரும் பார்ப்பனியம் என்று அடையாளப்படுத்தினார்கள். அவர்கள் யாரும் அதை பார்ப்பனியம் என்று கிளைம் செய்யவில்லை. அவர்களின் நலன்களுக்கான அரசியல். RSS இயக்கத்திற்கு பிரதமர் மோடி தலைவராக முடியாது, அமித்ஷா தலைவராக முடியாது, மோகன் பகவத் அந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் தான் தொடர்ந்து தலைவர்களாக வந்திருக்கிறார்கள். சித்பவன் என்கிற பார்ப்பன சமூகத்தை சார்ந்தவர்கள் தான் RSS தலைவர்களாக தொடர்ந்து வந்திருக்கிறார்கள். இனியும் அவர்கள் தான் வருவார்கள். சங்கர மடத்திற்கு மடாதிபதியாக அவர்கள் மட்டுமே வர முடியும் என்பதை போல RSS தலைவர்களாக அவர்கள் மட்டுமே வர முடியும். மோடியும் அமித்ஷாவும் அவர்களுக்கு வேலையாட்களாகத்தான் இருக்க முடியும், பணியாட்களாகத்தான் இருக்க முடியும். பதவி வேண்டுமானால் தருவார்கள், பிரதமராகலாம், மூன்றாவது முறையும் பிரதமராகலாம், அது அவர்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் அவர்கள் யாருக்காக பிரதமராகிறார்கள்? பார்ப்பனர்களின் பாதுகாப்புக்காக பிரதமராகிறார்கள். எந்த காலத்திலும் அவர்கள் ஏரோட்டக்கூடாது, விறகு வெட்டக்கூடாது, மாடு மேய்க்க கூடாது, சாணம் வாரக்கூடாது, கட்டிட வேலை செய்யக்கூடாது. ஆனால் அவர்கள் அதிகாரத்திலும் சுகபோகமாகவும் இருக்க வேண்டும் என்பதற்கு பாதுகாப்பான ஒரு கொள்கை சனாதன கொள்கை. அதற்கான பாதுகாப்பு அரணாக இருக்கிற இயக்கம் RSS. அதை நடைமுறைப்படுத்துகிற அரசியல் பிரிவு BJP. எனவேதான் அது வலிமை பெறக்கூடாது, ஆட்சிக்கு வரக்கூடாது என்று கருதுகிறோம். காங்கிரஸ் ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதற்காக BJP எதிர்க்கிறது என்கிற சராசரி அரசியல் பார்வையாக இதை பார்க்காமல், அந்த அடிப்படையிலே நாம் காங்கிரசுக்கு துணை போவதற்காக BJP எதிர்க்கிறோம் என்று சராசரியாக இதை அணுகாமல், ஒட்டுமொத்த தேசத்தை பாதுகாப்பதற்கு BJP எதிர்க்கிறோம், RSS எதிர்க்கிறோம் என்கிற பார்வையோடு இதை நாம் அணுக வேண்டும். எல்லாவற்றையும் விட நம்மை எல்லாம் மனிதர்களாய் தலைநிமிர வைத்த நம்முடைய மகத்தான தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் வகுத்தளித்த அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதற்கு ஒரே தீர்வு, மீண்டும் BJP ஆட்சிக்கு வரக்கூடாது, RSS வலிமை பெறக்கூடாது. அரசமைப்பு சட்டம் இருந்தால்தான் மதசார்பின்மை இருக்கும், அரசமைப்பு சட்டம் இருந்தால்தான் சமூக நீதி இருக்கும், அரசமைப்பு சட்டம் இருந்தால்தான் இடஒதுக்கீடு இருக்கும், அரசமைப்பு சட்டம் இருந்தால்தான் எளிய மக்கள், பெண்கள், சிறுபான்மை மக்கள், விளிம்பு நிலை மக்கள் அதிகார வலிமை பெற முடியும், ஜனநாயக உரிமைகளை பேச முடியும். அதற்கான ஒரு கருவிதான் அரசமைப்பு சட்டம். இந்த அரசமைப்பு சட்டம் தான் அவர்களுக்கு தடையாக இருக்கிறது. இதுதான் சமூக நீதியை வழங்குகிறது, இதுதான் சுதந்திரத்தை பேசுகிறது, இதுதான் சகோதரத்துவத்தை பேசுகிறது, இதுதான் சமத்துவத்தை பேசுகிறது. அதனால் சமூக ஒழுங்கு சீர்குலைகிறது. ஆடு மாடு மேய்த்தவனெல்லாம், அடித்தட்டில் கிடந்தவனெல்லாம் இன்றைக்கு நீதிபதியாக போய் நாற்காலியில் அமருகிறான், துணைவேந்தராக அமருகிறான், பேராசிரியராக அமருகிறான். இப்படிப்பட்ட இந்த நிலை இங்கே தொடருகிறது. ஆகவே இந்த அரசமைப்பு சட்டத்தை தகர்த்தால்தான், இதை தூக்கி எறிந்தால்தான் அவர்கள் விரும்புகிற இந்து ராஷ்டிரத்தை உருவாக்க முடியும். இதுதான் தோழர்களே இன்றைக்கு அவர்களின் எதிர்பார்ப்பாக இருக்கிறது. அதற்கு அவர்கள் பயன்படுத்துகிற உத்தி தான் இந்து தேசியவாதம். இந்து தேசியவாதத்தை கட்டமைப்பதற்கு அவர்கள் கையாளுகிற உத்தி தான் முஸ்லீம் வெறுப்பு, கிறிஸ்தவ வெறுப்பு. ஒரு இனத்தின் மீது வெறுப்பை உருவாக்கினால்தான் இன்னொரு இனத்தை அணிதிரட்ட முடியும் என்பதற்கு அவர்கள் கையாளுகிற உத்தி. அதற்கு மூன்று பிரச்சனைகளை கையில் எடுத்திருக்கிறார்கள். முஸ்லீம் வெறுப்பை, கிறிஸ்தவ வெறுப்பை இந்த மண்ணிலே நிலைநாட்டுவதற்காக மூன்று உத்திகள், முக்கியமான உத்திகள். ஒன்று, மதமாற்றத்தை தடுப்பது, கன்வர்ஷன். இரண்டாவது லவ் ஜிஹாத், நாடக காதல். மூன்றாவது புனித பசு, holy cow, love jihad, conversion. இதுதான் அவர்கள் கையில் எடுத்திருக்கிற உத்தி. இதன் அடிப்படையில் தான் செயல் திட்டங்களை வரையறுக்கிறார்கள். இதற்கு இந்து உணர்வை தூண்டுகிறார்கள். அந்த இந்து உணர்வுக்கு தலித்துகளும் இரையாகிறார்கள் என்பதுதான் இங்கே பெரும் அதிர்ச்சிக்குரியது. உதிரி அமைப்புகளை எல்லாம் விலைக்கு வாங்கி விட்டார்கள். நாளைக்கு நீங்கள் ஒரு இயக்கத்தை பறையர் பெயரிலே உருவாக்கி திருமாவளவனை எதிர்த்து சமூக ஊடகத்திலே நீங்கள் ஒரு பதிவை போட்டால் உங்களை தேடி வருவார்கள், உங்களுக்கு பணம் கொடுப்பார்கள், உங்களை ஊக்கப்படுத்துவார்கள். தமிழ்நாட்டிலும் இன்றைக்கு அவர்கள் முக்கியமாக டார்கெட் செய்திருப்பது தலித் வாக்கு வங்கியை சிதறடிப்பதுதான். தலித் வாக்கு வங்கியை சிதறடிப்பதுதான். அகில இந்திய அளவிலே காங்கிரஸை வீழ்த்த வேண்டுமானால் தலித்துகளையும் சிறுபான்மையையும் சிதறடிக்க வேண்டும். அதிலே தலித்துகளை அரவணைக்க வேண்டும், சிறுபான்மையினரை எதிர்க்க வேண்டும். இது BJP கையாளுகிற உத்தி. காங்கிரஸை வீழ்த்துவதற்கு இந்த தலித் வாக்கு வங்கியையும் சிறுபான்மை சமூகத்தினரின் வாக்கு வங்கியையும் குறிவைக்கிறார்கள் சிதறடிப்பதற்கு. சிறுபான்மை சமூகத்தினரின் வாக்கு வங்கியை பற்றி அவர்கள் கவலைப்படவில்லை. தலித்துகளும் பழங்குடிகளும் பெரும்பான்மையாக காங்கிரசுக்கு இந்திய அளவிலே வாக்களிக்கிறார்கள். அதை உடைக்க வேண்டும், அதிலிருந்து மக்களை தம் பக்கம் திருப்ப வேண்டும். அதற்கு இந்தியாவில் இருக்கிற எல்லா தலித் தலைவர்களையும் கட்டுக்குள் கொண்டு வந்து விட்டார்கள். அச்சுறுத்தியோ அல்லது வேறு ஏதேனும் அவர்களுக்கு நன்மை செய்தோ தம் கட்டுக்குள் கொண்டு வந்து விட்டார்கள். தலித்துகள், பழங்குடிகள் இப்போது அவர்களின் கட்டுப்பாட்டுக்குள் இருக்கிறார்கள் என்கிற ஒரு தோற்றத்தை உருவாக்கி இருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் தான் ராம்நாத் கோவிந்த் குடியரசுத் தலைவரானார். பழங்குடி சமூகத்தை சார்ந்த திரௌபதி முர்முவும் இன்றைக்கு குடியரசுத் தலைவர் ஆக்கப்பட்டிருக்கிறார். இதுவெல்லாம் அவர்களின் அரசியல் உத்திகளிலே ஒன்று. அதை போல தனி பெரும்பான்மையோடு வெற்றி பெற்றாலும் தலித்துகளுக்கு அமைச்சரவையிலே இடம் கொடுக்கிறார்கள், மாநில அளவில் கட்சியில் பதவி தருகிறார்கள், தனித்தனி சங்க தலைவர்களை சந்தித்து ஊக்கப்படுத்துகிறார்கள், என்ன கோரிக்கைகள் என்று கேட்கிறார்கள்.
சேரிகளுக்கு போய் பாத பூஜை செய்கிறார்கள். இதுவெல்லாம் இன்றைக்கு நாம் களத்திலே பார்க்கிறோம். அதிலே இன்றைக்கு அவர்களால் வாலாட்ட முடியாது என்கிற நிலையை தமிழகத்தில் விடுதலை சிறுத்தைகள் உருவாக்கி இருக்கிறோம்.
தம்பி புறப்படு, நீ தலை நிமிந்து புறப்படு.